வெல்கம் டு ஹோம் அன்னை ரியல் எஸ்டேட் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க இந்த லேண்டை பற்றின முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் குறிச்சியில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த இடத்துல டோட்டலாக நாலு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு இந்த இடத்துல காடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மன் பூமிங்க இந்த இடம் பார்த்திங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு காடு பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னந்தோப்பாகவே இருக்குது நாலு ஏக்கர் இருபத்தஞ்சி செண்டு முழுவதுமே தென்னந்தோப்பு வச்சுருக்காங்க இந்த இடத்துல நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய கிணறு ஒன்று போர் ஒன்று இருக்குது இலவச மின் இணைப்பு இருக்குது அழகிய வீடு ஒன்று இருக்குது இந்த இடத்துல ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க மேலும் லேண்டோட ஓனர்கிட்ட நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம் சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க